அடுத்தது இடி KN நேருவை பற்றி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது மிகவும் தீவிரமாகன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி KN நேருவுடைய தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். உடனே நினச்சிடாதீங்க, உடனே பெரிய ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க இடி அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா இதே மாதிரி தான் பொன்முடியை கூட்டிகிட்டு போனாங்க, பொன்முடி பையனை கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வர என்ன ஆச்சு? ஒரு வருஷம் ஆச்சு. ஏதாச்சும் தெரிஞ்சதா? அது மாதிரி KN Nehru தம்பியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போனாங்க, என்ன நடக்கும்னு தெரியாது. இவன் தான் சொல்கிறான் இல்லை, இங்கே வீராவேசம் பேசுவான், அங்கே போய் காலில் விழுந்து நிர்மலா சீதாராமனை பார்த்த மாதிரி யாரையாச்சும் பார்த்து விழுந்து கீழே விழுந்தாலும் மண்ணு ஓட்டலன்னு அப்புறம் எல்லாம் வெளியில் வந்துடுவாங்க. இப்போ கூட ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்தி அப்படின்னா, KN Nehru வீட்டில் அமலாக்கத்துறை ரைடுக்கு வருது அப்படிங்கிறத 2 நாளைக்கு முன்னாடியே மத்திய பாஜகவை சேர்ந்த ஒரு கருப்பு ஆடு KN நேருவுக்கு சொல்லிடுச்சான். அதனால் KN Nehru எதை எதை மறைக்கணுமோ முக்கியமானதையெல்லாம் மறைத்து விட்டார் அப்படின்னு நான் சொல்லலை. நான் சொன்னால் கோவிச்சுக்குவாங்க உங்கெல்லாம் bjp, நீங்களாக பொருளையை கிளப்பிடு. உங்கள் தினமலர் பத்திரிகையை போய் பாருங்கப்பா. திமுக காரங்க சொல்கிறாங்க, நாங்கள் தப்பிச்சிட்டோம் யா, உங்கள் ஆள் 2 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டான், அங்கே போகலாம், talk of the town DMK சர்க்கிளில் இதுதான் முதலே கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமலரில் செய்தியாக வந்திருக்கு. அப்போ KN நேருவுக்கு ரைடு வருதுங்கிறத 2 நாளைக்கு முன்னாடி காட்டி கொடுத்த அந்த கருப்பு யாடு யார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அது சொல்லக்கூடாது, கோவம் வரும் உங்களுக்கு. அதனால் நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இப்போவாச்சும் கருப்பாடுகளை வெளியேற்றுங்க. இல்லைன்னா எதிரிகளுக்கு திமுகவுக்கு உங்கள் இதிலிருந்தே எல்லா வசதிகளையும் எல்லா உதவியையும் செய்து கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறது. இதெல்லாம் இங்கே அமித்ஷாவுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அமித்ஷா சில கொஞ்சம் நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில கடுமையான நடவடிக்கையெல்லாம் வரப்போது, காத்திருந்து பாருங்கள். இதுக்கிடையில் அமிவர் சொல்கிறார் annamalai, மோடி கிணத்துல குதிக்க சொன்னால் கூட கிணத்துல குதிப்பேன் அப்படிங்க. அதுக்கப்புறம் மோடி இன்னும் இதுக்கு annamalai இன்னொன்று சொல்கிறாரு, நம்ம bjp யை பார்த்து அரசியலுக்கு வரவில்லை, மோடி என்ற தனி மனிதரை பார்த்து தான் அரசியலுக்கு வந்தேன் அப்படிங்கிறாரு.
நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலைங்க, அது எல்லோருக்குமே தெரியும். நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்தில் நான் நிற்கிறேன். அவர் கிணத்துல குதினால் குதிக்கிற ஆள் நான்.
annamalai க்கு சொல்கிற மோடி தான் admk கூட்டணி சேரணும்னு முடிவு எடுத்திருக்காரு. அப்புறம் ஏன் கிணத்துல குதிக்கிறாள் வந்து அதை எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
சீமானை போய் மீட் பண்ணுறீங்க, சீமானை எதுக்கு நீங்கள் மீட் பண்ணுறீங்க? சீமானை வந்து மோடிட்ட அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி டெல்லிக்கு அங்கேருந்து ஆளுங்களை வச்சு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, சீமானை எதுக்கு மோடியை சந்திக்க வைக்கிறீங்க? உங்கள் அஜெண்டா என்ன? உங்கள் திட்டம் என்ன? உங்கள் எண்ணம் என்ன? சீமானை ஏன் மோடி? சீமான் வந்து தமிழ் தேசியம், bjp ஒரு தேசிய கட்சி. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு லட்சிய இதுலேயே வந்து கொள்கை அளவிலேயே ஒத்து போகுமா? அவரை ஏன் போய் சந்திக்க வைக்கிறீங்க? அதிமுக கூட்டணி கெடுக்கணும். அதிமுக தலைவர்கள் எல்லாம் தூக்கி போட்டுருங்க. நான் சொல்கிறேன், எடப்பாடி, ஓபிஎஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. அதிமுகங்கிற கட்சியும் பிஜேபிங்கிற கட்சியும் இணைவது காலத்தின் கட்டாயம். அப்போ தான் திமுகவை அழிக்க முடியும். அதனால தான் நான் கற்று கத்துன்னு கத்துறேன். அதனால தான் annamalai திட்டுறேன். காரணம், annamalai அதை கெடுக்க பார்த்து திமுகவை ஜெயிக்க வைக்க பார்க்குறாருன்னு அன்னைக்கு போய் இவரை கொண்டுட்டு போய் அங்கே வந்து இப்போ மூவ் நடந்துக்கிட்டு இருக்குது. மோடியை சந்திக்க வைக்கணும்னு சொல்லி சீமானை சந்திக்க வைப்பதற்கு எல்லா ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், bjp அதிமுக அலையன்ஸை கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் annamalai யோட இது. அந்த தப்பை செய்யாதீங்க. அது அப்படி அந்த தப்பை செஞ்சு அந்த கூட்டணியை கெடுத்தால் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் பட்டியலில் உங்கள் பேர் தான் முதல்ல வரும். annamalai க்கு எச்சரிக்கையாக விடுக்க விரும்புகிறேன். உங்களுடைய நடவடிக்கை தவறு என்றால் சுட்டி காட்டுவதற்கு நாங்கள் தான் முதல்ல வருவோம். நாங்கள் யாருக்கும் நிரந்தரமான ஆதரவாளர்கள் அல்ல. யார் தப்பு செஞ்சாலும் அவர்களை எதிர்த்து பேசுவோம். உங்களுடைய பாதை தவறானது. மோடி என்ன சொல்கிறாரோ, உங்கள் கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு தேர்தல் வெற்றிக்கு திமுகவை தோற்கடிப்பதற்கு நீங்கள் எல்லா முயற்சிகளும் செய்ய வேண்டும்ங்கிறது அடுத்த கட்டம்.